கும்பராசி அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திர குரு சஞ்சாரம் பண்ண போறாரு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். வியாபாரம் செழிப்படையும். உடன்பிறப்புகள் நட்பு பாராட்டுவார்கள். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், லாபங்கள் பெருகும். அதே சமயம் இன்னொரு நல்ல விஷயமும் நடக்கும். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். நீங்கள் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் செழிப்புத்தன்மை இல்லாமல் இருந்தீங்கன்னா இப்பொழுது இந்த guru peyarchi செழிப்பை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த guru peyarchi ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையை அவங்க ராசியை பார்க்குறாரு. கடந்த ரெண்டு வருஷமா மூணு வருஷமா ராசியில சனி இருந்து நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கீங்க. இப்போ அந்த நூடுல்ஸை அவர் வந்து திருப்பி உங்களை வந்து ஒரு பெரிய பதார்த்தமாக பண்ணி உலகத்துக்கு பசியார கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். Which means that you will be serving the society. ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறாரு. வருமானத்தை காட்டிலும் உழைப்பு ஜாஸ்தி ஆகணும். வருமானத்தை காட்டிலும் அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள் உங்கள் உங்கள் உடம்பையே கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு பரிகாரமாக இருக்கும். அதே தான் guru peyarchi உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். குழந்தைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். தெளிவான சிந்தனை. என்ன காரணம்னா குரு உங்கள் ராசியை பார்க்க போறாரு. மைண்டில் இருக்கிற குழப்பம்லாம் நிவர்த்தி ஆகும். மனசில் இருக்கிற தடுமாற்றங்கள் விலகும். உடன்பிறப்புகளின் உதவி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். ஐந்தாம் இடம் உடன்பிறப்புகள், குழந்தைகள், படிப்பு, வியாபாரம், பூர்வ புண்ணியம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவியை நீங்கள் எதிர்பார்க்கலாமலே, நீங்கள் கேட்காமலேயே உங்கள் அண்ணனோ தம்பியோ வந்து பண்ணுவாங்க. இத்தனை நாளாக உடன்பிறப்புகளும் உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக சண்டை இருந்தது. இப்போது எல்லார் கண்ணும் உங்களுடைய பங்காளிகள் கண் திருஷ்டி படக்கூடிய அளவுக்கு ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற நாட்களாக இந்த guru peyarchi இருக்கும். அதுவும் பிட்வீன் அக்டோ அக்டோபருக்குள்ளார, அதாவது மே டு அக்டோபருக்குள்ளார வியாபார செழிப்புத்தன்மை ஏற்படுவது மட்டுமல்லாமல் அக்டோபர் டு டிசம்பர் உங்களுக்கு கடனுதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் குரு பகவான். அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். அதே சமயம் குழந்தை பாக்கியம் ஏற்படும்னு சொன்ன இந்த இந்த ராசியில், இப்போ கும்ப ராசியில் பிறந்த இளம் தலைமுறையினர், ரொம்ப நாட்களாக திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நீண்ட நாட்களாக குழந்தைகளை விட்டு பிரிந்திருப்பவர்கள், இதெல்லாம் குழந்தைகளால் மன நிம்மதியை தரக்கூடிய. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து ஹாஸ்டலில் படிக்கும். அது பிறந்த ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஹாஸ்டல், இல்லை அஞ்சாவதுலேருந்தே ஹாஸ்டல். அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா மூஞ்சியை மறந்துருக்கும். இப்போ அந்த அம்மா அப்பாவையும் இந்த குழந்தைகளையும் ஒன்று சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இந்த guru peyarchi இருக்கும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுக்கு பணப்புழக்கத்தை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு தெளிவையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். லாபம்னா பண லாபம் மட்டும் கிடையாதுங்க, திரவிய லாபம், பொருள் லாபம், செல்வாக்கு லாபம், பதவி லாபம், வியாபார லாபம், மரியாதை, இப்படி எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. மூத்த சகோதரர்களின் வளர்ச்சி, எழுச்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தொழிலுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே சமயம் நீங்கள் நீங்கள் நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வந்து வேறு ஏதாவது பிஸ்னஸ் ப்ராடக்ட்ஸ் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அந்த வியாபாரத்தில் முதன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் முதன்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடந்த மூணு வருஷமாக உங்களுக்கு பண பற்றாக்குறை, தவறான தொடர்புகளால் அவமானங்கள் ஏற்பட்டதுன்னா இப்போ அந்த குரு பகவான் உங்களுடைய அவமானத்தை க களைந்தெறிவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படாமல் இருந்தாங்க, உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் இருந்தாங்க. இப்போ இந்த guru peyarchi வாழ்க்கை துணை மூலமாக அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். உங்கள் வீட்டுக்காரரோட அண்ணன் இல்லாட்டி உங்கள் மனைவியோட அண்ணன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் பணப்புழக்கத்தை குறைபாடாக சனி ஏற்படுத்தினார்னா வருமானத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். அந்த பணப்புழக்கம் அதிகரிக்கும் பொழுது கடனை நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, அப்போது உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். அந்த கடனை வாங்கிட்டு நீங்கள் கொண்டு போயிட்டு ரேஸுக்கு போகிறது, இல்லை வந்து ஷேர் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறது, எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி கேம்பிளிங்கில் சூதாட்டத்தில் பணத்தை போடாதீங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர், சார் எனக்கு பத்தாயிரரூபா ஒரு லாட்ரி விழுந்தது, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் லாட்ரி வாங்கிட்டேன், கேரளா லாட்ரின்னாரு. பைத்தியகாரத்தனமான வேலை. ஏன்னா அந்த அது வந்து உங்களுக்கு வந்து ரொட்டேஷன் தான் போகுமே தவிர உங்களுக்கு அதனால் லாபம் கிடையாது. இந்த மாதிரி எந்த விதமான சூதாட்டத்திலையும் பணப்புழக்கத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் குரு சாதகமாக இருக்கார் அக்டோபர் டு டிசம்பர். அதுக்கப்புறம் அடுத்த ஜூனுக்கு அப்புறம் அக்டோபர் எப்படி இருந்தாரோ அதே நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ இந்த guru peyarchiயானது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தெளிவை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடிய ஒரு சிறப்பான guru peyarchiயாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் டு டிசம்பரில் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த சமயத்தில் யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. நீங்களே டைரெக்டாக யாருக்காவது பணம் அனுப்பணுமா அவரோட டீட்டெயில்ஸை வாங்கிக்கோங்க, அவருக்கு நீங்களே ஃபார்ம் ஃபில் பண்ணி பணத்தை கட்டுங்க. யார்கிட்டையாவது கொடுத்தீங்கன்னா அந்த பணம் அவருக்கும் போகாது, இவர் உங்ககிட்டயும் இருக்காது, இவங்ககிட்டயும் இருக்காது, எவனாவது அடிச்சுன்னு போயிடுவான்.
இதனால் நீங்கள் வந்து யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி உக்காந்துட்டு இருக்கணும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் two thousand twenty five to twenty six அப்படிங்கிறது வந்து கும்பராசிக்கு ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். புதிய மாற்றம்னா நீங்கள் இது நாள் வரைக்கும் பார்க்காத மாற்றம் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதனால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறது அவசியம். இதை தவிர சில பரிகாரங்கள் நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வாங்க. அதை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா வம்ச விருத்தி ஏற்படும், வியாபாரத்தில் முன்னேற்றம், தாயாரின் அனுசரணையான போக்கின் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் வராத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது, இந்த வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு இத்தனை நாளாக தடை இருந்தது, அது போக்குறதுக்கு கும்பகோணம் பக்கத்தில் கர்ப்ப ரக்ஷாம்பிகைன்னு ஒரு கோ அம்பாள் இருக்கா. அந்த கோயிலில் உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. பெண் குழந்தைகள், திருமண வயதில் இருக்கும் பெண்கள், திருமணமான பெண்கள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருக்கும் பெண்கள்னா கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் திருச்சி மலைக்கோட்டையில் மலை மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமான சுவாமியை வணங்கி வாருங்கள். தந்தையை தாய் தந்தையரை வணங்குவது போல இந்த தாயுமான சுவாமியை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்தும் குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்களிலிருந்தும் விடுதலை கிடைப்பது மட்டுமல்லாமல் ஆரோக்கிய மேம்பாடு, அந்த தெய்வமே உங்களுக்கு துணையாக இருந்து ஒரு செவிலியாக இருந்து உங்களை பாதுகாத்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ண சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.